மோடிக்கும் பாஜகவுக்கும் பிடிக்காத மிகப்பெரிய அசிங்கமான வார்த்தை வாரிசு அரசியல். வாரிசு அரசியலை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அடிக்கடி கூறுவார். அதுவும் தமிழ்நாட்டிற்கு வந்தால் கண்டிப்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை பார்த்து வாரிசு அரசியலை ஒழிக்க வேண்டும் என்பார். தமிழ்நாட்டில் தான் வாரிசு அரசியல் அதிகமாக இருக்கிறது என்றும் கூறுவார். குடும்ப அரசியலை தேர்தல் காலத்தில் மிக கடுமையாக விமர்சித்தவர் பிரதமர் மோடி. தனது ஆட்சி மீண்டும் அமைந்தால் பல மாநிலத்தில் செல்வாக்கு செலுத்தி வரும் குடும்ப கட்சிகள் காணாமல் போய்விடும், காணாமல் ஆக்கிவிடும் என்று எச்சரித்தார். ஆனால் அவரது அமைச்சரவையில் செல்வாக்கு மிக்க 6 அரசியல் வாரிசுகள் இடம் பிடித்துள்ளார்கள் என்பது அவர் வாரிசு அரசியலை எவ்வளவு கடுமையாக ஒழிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் பாஜகவின் மாடல் வாரிசு அரசியல் ஒழிப்பு என்பதும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரது அமைச்சரவையில் 33 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது என்றாலும் கூடவே 6 முன்னாள் அரசியல் வாரிசுகளுக்கு மத்திய அமைச்சரவையில் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. சிவராஜ் சிங் சௌகான், மனோகர்லால் கட்டார் உள்ளிட்ட 6 முன்னாள் முதல்வர்கள் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றுள்ளனர். அதில் முக்கியமானவர் கர்நாடகா முன்னாள் முதல்வர் குமாரசாமி. இவர் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மகன், மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் நிறுவனர். இவரைப் போலவே இன்னொரு அரசு வாரிசு இருக்கிறார். ராஷ்டிரிய லோக்தளம் கட்சியின் தேசிய தலைவரான ஜெயந்த் சௌத்ரி தான் அவர். இந்நாட்டின் 5வது பிரதம மந்திரியான சௌத்ரி சரண் சிங்கின் பேரன் தான் இவர். முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த சௌத்ரி அஜித் சிங்கின் மகன், அதாவது சரண் சிங்கின் பேரன், அவருடைய மகன் அஜித் சிங்கின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் முன்பு அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாடி கட்சியில் தான் இருந்தார். இந்த ஆண்டு பிப்ரவரியில் பாஜக அரசு இவரது தாத்தா சரண் சிங்க்கு பாரத ரத்னா விருது கொடுத்தது. அதை பாராட்டி அதற்கு பிரதிபலமாக தான் இவர் 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னர் பாஜக கூட்டணியில் இணைந்தார். இவரது RS கட்சி மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் 2 தொகுதிகளை பெற்றுள்ளது. பாக்பத் மற்றும் பிஜ்னோர் ஆகிய 2 இடங்களை இவை கைப்பற்றியுள்ளது. ஆக வாரிசு அரசியலை ஒழிக்கும் பாஜக தான் இவர்களுக்கு பதவி அளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருபவர் ராம்விலாஸ் பாஸ்வான். இவர் பீகார் மாநில அரசியல் களத்தில் செல்வாக்குமிக்க தலித் தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தார். இவரது மறைவுக்கு பின் அவரது மகன் சிராக் பாஸ்வான் கட்சியை நடத்தி வருகிறார். அவருக்கு தற்போது ஒன்றிய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. பீகாரில் உள்ள காஜிபூர் தொகுதி ராம்விலாஸ் பாஸ்வான் லோக் ஜனசக்தி கட்சியின் கோட்டையாக கருதப்படுகிறது. 1977 ஆண்டு முதலே அக்கட்சி இத்தொகுதியில் வென்று கொண்டே இருக்கிறது. வேறு யாரையும் உள்ளே வெற்றி பெற அனுமதிப்பில்லை. இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் 1.7 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் சிராக் பாஸ்வான் வெற்றி பெற்றுள்ளார். இதன் மூலம் அவர் தந்தையின் வசம் இருந்த காஜிபூர் தொகுதியில் 9 முறை லோக் ஜனசக்தி மூலம் வென்று கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒருவர் ராம்நாத் தாகூர். இவர் ஐக்கிய ஜனதாதளத்தைச் சேர்ந்தவர். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பாரத ரத்னா விருது பெற்ற முன்னாள் முதல்வர் கர்பூரி தாகூரின் மகன். இவரது தந்தைக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டதனால் இவர் பாரத ரத்னா விருதை வழங்கிய பாஜகவுக்கு பிரதிபலனாக அவருடைய கூட்டணியில் சேர்ந்து வெற்றி பெற்றார். ஒன்றிய அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. 1995ஆம் ஆண்டு காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பால் படுகொலை செய்யப்பட்ட பஞ்சாப் முன்னாள் முதல்வர் பியான் சிங் பேரன் ரவ்னீத் சிங் பிட்டு மோடி அமைச்சரவையில் புதிதாக இணைந்துள்ளார். முன்னதாக இவர் காங்கிரஸில் இருந்த பிட்டு மக்களவைத் தேர்தல் சமயத்தில் பாஜக மாறினார். லூதியானாவில் போட்டியிட்டு பஞ்சாப் காங்கிரஸ் தலைவர் அமரீந்தர் சிங் ராஜா வாரிங்கிடம் 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். இருந்தாலும் தோல்வியை தழுவிய அவருக்கு ஒன்றிய அமைச்சர் பதவியை பாஜக வழங்கியுள்ளது. அது வாரிசு அரசியலை ஒழிப்பும் ஒரு கட்டத்திற்காக இந்த பதவி வழங்கியதாக குறிப்பிடப்படுகிறது. மராட்டிய மாநிலத்தில் பாஜகவை கட்டியெழுப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் ஏக்நாத் கட்சே மருமகள் ரக்ஷா கட்சே இந்த முறை ஒன்றிய அமைச்சர் பதவியேற்றுள்ளார். மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்தில் இள அமைச்சர்கள் ஒருவராக இருந்த ஜிதின் பிரசாத் 10 ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிய அமைச்சரவைக்கு திரும்பினார். இவர் 2021இல் காங்கிரஸிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சியில் இவரது தந்தை ஜிஜேந்திர பிரசாத் துணைத் தலைவராக இருந்தவர். 1991இல் ராஜீவ்காந்தி ஆட்சியிலும் அதன் பின்னர் 1994இல் நரசிம்மராவ் ஆட்சியிலும் அரசியல் ஆலோசகராக பணியாற்றியவர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும் கூட்டணி கட்சிகள் தயவுடன் ஆட்சி அமைத்திருக்கிறது. குடியரசுத் தலைவரும் ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்ததையொட்டி நேற்று நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் அமைச்சரவையில் பாஜகவின் மக்களவை உறுப்பினராக கேரளாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு நபர் நடிகர் சுரேஷ் கோபி. கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் பாஜகவுக்கு ஒரு நபர் கூட என்ற நிலையில் வெற்றி பெற்ற முதல் எம்பி இவர். அதற்காக இவருக்கு ஒன்றிய அமைச்சரவையில் இடம் கொடுத்து பதவியேற்க வைத்தார். இவர் 72 எம்பிகளுடன் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்றார். இவருக்கு இணையமைச்சர் பொறுப்பை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இலாக்கா ஒதுக்கப்படவில்லை. பதவியேற்று வந்தவுடன் தனக்கு அமைச்சராகும் எண்ணமில்லை, ஒன்றிய அமைச்சர் பதவி தனக்கு வேண்டாம், நான் சினிமாவில் நடிக்க இருக்கிறேன், அமைச்சர் பதவி வேண்டாம், இது பற்றி தலைமைக்கு கூறியிருக்கிறேன், எங்களை விடுவித்து விடுவார்கள் என்று கூறினார். நேற்று இரவு அவ்வாறு கூறியவர் இன்று காலை தனது பேச்சை மாற்றியிருக்கிறார். காரணம், நான் நிறைய படங்களில் நடிக்க வேண்டியிருப்பதால் இப்போது வேண்டாம் என்று தான் கூறினேன். ஆனால் தலைமை எனக்கு அமைச்சரவை பதவி கொடுத்தனால் அது சிறப்பாக செயல்பட்டு கேரளாவுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நற்பணிகளை செய்வேன்.
என்று கூறினார். சுரேஷ் கோபி திருச்சூர் தொகுதியில் சென்ற முறை போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதன்பின் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டார். எனவே இந்த முறை அவரை திருச்சூர் தொகுதியில் போட்டியிட வைக்க வேண்டும், வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக பாஜ பல்லாயிரக்கணக்கான ரூபாய் செலவிட்டதாக கூறப்படுகிறது. தொகுதியில் உள்ள வாக்காளர் அனைவரும் நன்கு கவனிக்கப்பட்டார்கள். பிரதமர் பதவி வகித்த நரேந்திர மோடி திருச்சூரில் மிகப்பெரிய சாலை பேரணியை பல கோடிக்கணக்கான ரூபாயை செலவிட்டு நடத்தி முடித்தார். அதன் பலனாக கிட்டத்தட்ட 60,000 வாக்குகள் வித்தியாசத்தில் சுரேஷ் கோபி தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளரை தோற்கடித்து மக்களவை உறுப்பினராகி தற்போது ஒன்றிய இணையமைச்சராக பதவி ஏற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் முதலில் தனக்கு பதவி வேண்டாம் என்று அவர் கூறியதாகவும் அதன் பின் கூறியிருக்கிறார். ஆனால் முதன் முதலில் கொடுக்கப்பட்ட கூட்டணி தலைவருடன் நடக்கின்ற ஆட்சியில் இவ்வாறு கூறுவது தவறு என்று அவரை பாஜக மேலிட தலைவர்கள் நரேந்திர மோடி, அமித்ஷா போன்றவர்கள் சமாதானப்படுத்தி திரைப்படத்தில் தனக்கு நிறைய திரைப்படங்களில் நடிக்க வேண்டியது பாக்கி உள்ளது என்று கூறியதையும் அவர்கள் நீங்கள் நடிப்பு தொழிலை செய்யலாம், அதற்கு முன்னாக அமைச்சராக பதவியேற்றுக் கொள்ளுங்கள், அதன்பின் சிறிது சிறிதாக ஒவ்வொரு படத்தையும் நீங்கள் முடித்து கொடுக்கலாம் என்று கூறி அவரை ஒன்றிய அமைச்சராக பதவியேற்பதற்கு சம்மதம் வாங்கியுள்ளார்கள்.